எப்படி இது? ம்? சரி வர ஆயிருக்குமா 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 ஆகலே. இன்னைக்கு ஒரு முடிவு ஒன்று எடுத்துட வேண்டியதுதான்.
டேய், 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 டேய். ஏய், என்னடா செய்யறா நீ? ஆ? போல் பெட்டை வச்சுட்டு விளையாடுற வயசுல இதை எடுத்து வச்சுட்டு என்னடா செஞ்சுட்டு இருக்கியா? ஹீட்டர் ஜோக்க வச்சுட்டு.
அது ஒன்றும் இல்ல வாப்பா, இது இதுக்குள்ள தண்ணி ஊத்துனா சல சலன்னு கொதிக்குதுவா.
ஓ
அதான் பாப்பா, இதுக்குள்ள நெருப்பு எங்க இருந்து வருதுன்னு பாப்பன் ஓட்டுதான்.
இருப்பா. எல்லாரும் லூசு பயலே, லூசு பயலா தான், எல்லாரும் லூசு பயலா தான் இருக்கிறீங்களா நீங்க? லூசு பயலே. போலையும் பெட்டையும் வச்சு விளையாடுற வயசுல ஹீட்டர் ஜோக்க வச்சுட்டு விளையாடிட்டு இருக்காங்கண்ணே. உங்க அம்மா சந்தவள் எங்கடா வேல்? உங்க அம்மா லூசி இதை தந்திருக்கா, லூசிட்டே தந்திருக்காள் உங்க அம்மா.
रुको जरा।
நம்மளை கிறுக்கன் ஆக்கிறோம். மான் என்ன செய்தி மான்?
ஓ என்னப்பா? இல்ல வாப்பா, உம்மாட போனுக்கு ஐஸ் பைத்தான் என்ன வாப்பா, அதான் பிரிச்சுக்க வச்சு போட்டு ஐஸ் வருமானு சரி செக் பண்ணிட்டு இருக்கேன் பாப்பா.
ஆ ஐஸ் வருமான் இப்ப
வருமாப்பா?
எல்லாரும் லூசு பயலா இருக்கீங்களா? சும்மா போ போன உள்ளுக்கு வச்சிருக்கான் ஐஸ்
ஐஸ் வந்துட்டா கொஞ்சம் பாருங்க பாப்பா.
உள்ளு உள்ளுக்கு இருக்கா? உள்ளுக்கு உள்ளுக்கு முட்டை முட்டை கிறுக்கன் ஆக்கிடுவானே எல்லாரும். லூசு பையனு போய் போன புரிஞ்சுக்க வச்சிருக்கான்டா அவன்.
என்ன அவனு போட்டு அடிச்சே? அவன் ஒரு லூசன் பாப்பா.
ஓ அவன் லூசன், நீ புத்திசாலி. நீ அவனை விட லூசனேடா நீ.
பாப்போ என்ன பாப்பா, எனக்கு ஒரு எனக்கு ஒரு சந்தேகம் பாப்பா, உங்களோட பேர் என்ன பாப்பா?
ஆ? ஆ, சொல்லுங்கம்மா. என்னம்மா எந்த பேரு தெரியாமையம்மா இருக்கிறீங்க?
சரி, ஆள் விழுங்கி அப்புல.
ஆள் விழுங்கி அபிலசன் மான்.
சரி, உங்களோட பேர் என்ன பாப்பா?
ஓ
அப்ப உங்களுக்கு இந்த பாப்பாங்கிற பேர் யாரு பாப்பா வச்சே?
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அப்பா அப்பா சொல்லிட்டு போங்க பாப்பா. இந்த வாப்பாங்கிற பேரு வாப்பாக்கு யாரு வச்சிருப்பா? உம்மாட்ட கேட்க தமிழ்.